அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். மார்கழியும் பிறந்தாச்சு, மாங்கல்யம் நோன்பும் வந்தாச்சு. மார்கழினாவே மங்களகரமான மாங்கல்ய நோன்பு தானுங்க நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதாவது திருவாதிரை நோன்பு. மாங்கல்ய நோன்புக்கு எந்த நேரத்தில் விரதம் இருந்து எந்த நேரத்தில் பூஜை செய்து சரடு கட்டணும் அப்படிங்கிறது முழு விவரம் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோன்னே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். திருவாதிரை அன்னைக்கு விரதம் இருந்து தாலி சரடு மாற்றி சிவபெருமானை வழிபட்டால் மாங்கல்ய பலம் ஏற்படுங்கிறது ஐதீகமாக சொல்லப்பட்டு வருதுங்க. திருவாதிரை அன்னைக்கு சுமங்கலி பெண்கள் அதிகாலையிலேயே எழுந்திருச்சு நாலு டு அஞ்சு அந்த டைம்லேயே பட்டினி சாத விரதம் விடணுங்க. அதாவது ஏதாவது குறைவாக சாப்பிட்டுக்கணும். அது இட்லியோ தோசையோ உப்புமாவோ கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு விரதத்தை துவங்கணுங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிடுற வரைக்கும் விரதம் இருக்கணும். பூஜைகள் முடிஞ்சு சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் விரதம் விட்டுட்டு விரதம் விட்ட முடித்த பின்னாடி சாமிக்கு முன்னாடி இருக்கிற மஞ்சள் சரடு எடுத்து நீங்கள் வந்து கட்டிக்கலாம். இந்த திருவாதிரை நோன்பை ஒவ்வொரு வருடமும் தவறாமல் கும்பிடணும். திருவாதிரை ஆரம்பிக்கிற நேரமும் சாமி கும்பிட்ற நேரத்தை பற்றியும் பார்க்கலாங்க. மார்கழி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிருகசிரிசம் நட்சத்திரம் வந்து இரவு பத்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குதுங்க. அதுக்கு மேலே தான் திருவாதிரை நட்சத்திரம் வருது. பௌர்ணமி புதன்கிழமை காலை வந்து ஆறு நாலு வரைக்கும் மட்டும்தான் இருக்குதுங்க. அதனால் அதுக்கு மேலே வெறுமானம் அப்படிங்கிறதுனால அதுக்கு முன்னால் நம்ம திருவாதிரை கும்பிடணும். அதுக்கு முன்னால் திருவாதிரை கும்பிட்றது அப்படிங்கிறது நைட்டில் நம்ம செய்ய முடியாது. அதனால் செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்தே நம்ம வந்து விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு டு ஒன்பது வரைக்கும் நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு வந்து ஜோசியர் சொல்லியிருக்காங்க. இரவு வரைக்கெல்லாம் இருக்க முடியாதுங்க அப்படிங்கிறவங்களுக்கு பகலில் வந்து டைம் சொல்லியிருக்காங்க. பகல் பன்னெண்டு மணியிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சாமி கும்பிட்டுக்கலாங்க. இரவு ஏழு டு எட்டும் கும்பிட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒன்பது மணி வரைக்கும் நல்ல நேரம் தாங்க. புதுமண தம்பதிகள் புதன்கிழமை அதிகாலையிலேயே சிவன் பெருமான் கோவிலில் வந்து ஆருத்ரா தரிசனம் பார்த்துக்கலாங்க. திருவாதிரை நோன்பு தவறாமல் அனைத்து சுமங்கலிகளும் கும்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.